ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி அதிகம் பேசினால் நிச்சயம் அது ஆபத்து தான். இது 100% உண்மை. பொதுவாகவே விருச்சக ராசி இப்போ வள வளன்னு பேசுகிறது கண்டிப்பாக அவர்களுக்கு அதனால் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அவங்களுடைய செயலில் எவ்வளவுக்கு எவ்வளோ முழு கவனமாக தீவிரமாக செயல்படுறாங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ அவங்களுக்கு கெயின், பெனிஃபிட் தான், நல்ல வளர்ச்சி தான். ஏன்னா சரியான அந்த நேரம் கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய பயன் எதுவுமே பெரிய அளவுக்கு கிடைக்காது. அதுதான் உண்மை. அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுபோல் இப்போ அவர்களுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அதை வந்து அவங்க பேசிட்டு வீணாக்காமல் அதை செயலில் தீவிரப்படுத்தி அதன் மூலம் பயன் பெறுவது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா சில விஷயங்கள் சுவர் இருந்தால் தான் சித்திரம் தீட்ட முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது அதற்கான நேரம் அமையும் போது அதை பயன்படுத்தாமல் அதை நழுவ வர்றது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்றது தான் வந்து உண்மை. ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு வச்சுங்களேன், அதை அடுத்தவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காதிங்க. நீங்கள் கரெக்டான முடிவு எடுப்பீங்க, உங்களால் முடியும். அடுத்தவங்கக்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டியது தான் ஒரு அளவு. சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் அல்லது அதை கன்சல்ட் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னாலும் அதனால் பெரிய பயன் நிச்சயமாக உங்களுக்கு கிடையாது. அப்போது சில விஷயங்களில் தைரியமாக, துணிவாக, வேகமாக, சுறுசுறுப்பாக செயல்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். அப்போ நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்கிறதன் மூலமாக உங்களுக்கு அதன் மூலம் அதீத நன்மை பெற முடியும். தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க, எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. மனதில் பயம் தேவையே இல்லை. நீங்கள் தைரியமாக மட்டும் இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி வள வளன்னு பேசுகிறதுனால 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசுகிறத விட செய்யறதுல சிறப்பாக இருப்பீங்க. அதில் பல மடங்கு பலம் பட்டவங்க நீங்கள். அப்போ அதை நீங்கள் கையாளும் போது உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும், வெற்றி பெற முடியும், முன்னேற்றம் உறுதியாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ எந்த ஒரு விஷயத்திலுமே கூட விருச்சக ராசி ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க, ஒருத்தவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் பேசுகிறீங்கன்றதை விட செயலால் செய்து காட்டுவது சிறப்பு. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்னால் என்னெல்லாம் பண்ண முடியும் தெரியுமா, நான் எவ்வளோ காசு வச்சுருக்கேன் தெரியுமா, என்கிட்ட எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எவ்வளோ பெரிய திறமைசாலி தெரியுமான்னு சொல்கிறத விட அதை நீங்கள் செஞ்சு காட்டுங்க. ஒருத்தவங்களுக்கு சொல்கிறத விட செயல் தான் மிக திறமையானது, சரியானது, ஆணித்தரமாக பதியக்கூடியது. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் செய்யலைன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு புழுகாண்டி பொய் புழுவுறீங்க, நீங்கள் சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்களுடைய செயல் உங்களால் முடியுன்றதை நீங்கள் நிரூபித்து காட்டும்போது வாயடைச்சு போவாங்க. அதுதான் வந்து உண்மையும் கூட. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு வாக்குக்கும் 5ஆம் இடத்துக்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால பேச்சை குறைச்சி தைரியமாக செயல்படுங்க. சுகஸ்தானத்தில் சனி இருக்கிறதுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுப்பாரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வளவலன்னு பேசாமல் உங்களுடைய வேலையில் சரியான முயற்சியை மேற்கொள்ளுங்க. அனைத்திலும் வெற்றி பெறலாம். தெளிவாக தைரியமாக முடிவெடுங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் சொல்லி புரிய வைக்கிறத விட செயலால் புரிய வைப்பதே சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அவங்களுக்கு சரியான பதிலடியாகவும் இருக்கும். நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கணும். அதுக்கு நீங்கள் பேசுகிறதுனால எந்த பயனும் கிடையாது. செயல் மட்டுமே பயன் தரும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வேலையில் கவனமாக இருங்க. நேரத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு வீணாக்காதீங்க. சுறுசுறுப்பாக தைரியமாக செயல்படுங்க. எதிலும் தயங்கியோ இல்லை தடைப்பட்டோ நிற்காதீங்க. இந்த வழி லாக்காச்சா நெக்ஸ்ட் ஒரு வழி நீங்கள் தேடி போயிட்டே இருங்க. உங்கள் பயணம் மட்டும் எக்காரணத்தை கொண்டு நிறுத்தாதீங்க. நீங்கள் பயணிக்கக்கூடிய பாதைகள் மாறலாம், உங்களுடைய பயணம் நிற்கக்கூடாது. பயணிச்சுக்கிட்டே இருங்க, நிச்சயமாக வெற்றி உண்டு. தன்னம்பிக்கையோடு இருங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பதிவுகளை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.